என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் மலர் தூவி மரியாதை செலுத்திய திமுகவினர். மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை தமிழகம் முழுவதும் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தி அனுசரித்தனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கொதிமங்கலத்தில் மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் மாவட்ட கவுன்சிலருமான ஆர் கே ரமேஷ், மாவட்ட மருத்துவரணி துணை அமைப்பாளர் எஸ் வேல்வெளிவேந்தன், ஒன்றிய பொருளாளரும் கவுன்சிலருமான தனசேகர், ஒன்றிய துணைச் செயலாளர் சுரேஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பரசுராமன், கிளை செயலாளர் சதீஷ், பி டி எஸ் குமார் உள்ளிட்ட திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.